அதில் சேலை இருக்கா? ஏய், இங்கே எறும்பா இருக்குண்ணா. இது மேலே ஏறி நடந்து போனா
அதில் காலை வச்சு போடாதீங்க, எடுக்கிறேன்.
எனக்கோசரம் தான் சுஜால அனுப்புவோம். அங்கேருந்து சுஜாலால முடியல. உள்ளுக்காரே போடாதா?
அந்த இடத்துல ஆக்காதீங்க, அது வந்து கவர்மெண்ட் பத்திரமா வச்சுட்டு போயிருங்க, அதை வச்சுட்டு போயிருங்க அப்படின்ட்டாரு. நான் உனக்கு போறப்ப உனக்கு கூப்பிட்டு காமிச்சிட்டே போறேன். அதான் சொல்றேன்ல, உனக்கு போறப்ப கூப்பிட்டு காமிச்சிட்டே போறேன் சொல்றேன்.
இல்ல எடுத்துடுறேன் பாப்பா. இல்லக்கா இல்லக்கா எடுத்துடுறேன், சுத்தம் பண்ணிடுறேன் போக்கா.
ஏ எறும்பு இருக்க போகுது,
ஓட்டு போடுங்க, ஓட்டு ஓட்டு.
எறும்பு இருக்க போகுது குப்பா.
தம்பி எப்படி இருக்கு சாப்பாடுலாம்? ஆ, செம்மையா இருக்கா?
இங்க கிரேவி கொண்டு வந்தா. இங்க கிரேவி.
பீஸ் அங்க பாரு. போய் பார்த்து சொல்றேன், அங்க அந்த அண்ணனை பார்த்து பாய்.
ரோடு போட்டாங்கப்பா.
ஆமா,
தண்ணி இல்ல.
ரோடு போட்டு என்ன பண்றது?
தண்ணி இல்ல.
வில்லேஜ் அம்மா தெரியாது.
நான் சோறு தின்றானா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போதும் போதும் சார், அந்த வேலை கொடுங்க, வேலை கம்மி.
கிரேவி மட்டும் பண்ண போதும். சாப்பாடுறா. ஏய்.
பாருங்க பாருங்க. தம்பி எல்லாம் எங்கே போயிட்டு வரீங்க?
அடிபைப்புல போய் தண்ணி குடிச்சிட்டு வரோம்.
எல்லாம் எங்கே வந்துருக்கிறீங்க?
பச்சைமலைக்கு. பச்சைமலைக்கா.
பச்சை மலைக்கு எதுக்கு வந்திருக்கிறீங்க?
சோர்த்திங்க ஓட்டிங்க வந்துட்டேன். ஹாய் गाய்ஸ், நான் தான் உங்க ஜபா.
என் தம்பியே ஜெய பார்த்தது.
தம்பி சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு பாய், செம்மையா இருந்துச்சு.
எல்லாரும் சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருந்துச்சு? ஆ,
அருமையா இருந்துச்சு.
கறிலாம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
என்ன கறி?
மாட்டுக்கறி. ஆட்டுக்கறி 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 ஆட்டுக்கறி.
ஆ ஏய்
Bye friends. Bye. Bye bye.
ஏய், இப்ப போய் விளையாடுங்க.
கிட்ட வாங்க, கிட்ட வந்துருங்க.
அவன் வந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்பாவுக்கு.
ஏய் முடியலன்னா ஏந்திரா பட்டுன்னு.
இப்படி வாங்க இந்த சைடு.
வண்டி என்ன பண்றான்?
சரி, அங்க வேற வீடியோ வீடியோ கேமரா பாரு. சாப்பிட்டு
மாதிரியே இருக்கு.
என்ன கறி இது? என்ன கறி? சில்லியா? நான் பிடிச்சி நல்லா இருக்கா?
இலையெல்லாம் இருக்காப்பா, ஆளுங்களை மட்டும் எடுத்துட்டு போப்பா.
கீழே கீழே போட்டு பரட்டி எடுத்து தரான். கீழே போட்டு பரட்டி எடுத்து தரான்.
இவன் ஒரு ஆள் போதும்டா. எல்லாம் மாட்டி விட்ருவோம், குடும்பத்தை மாட்டி விட்ருவோம்.
டைவர்ஸ் ஆகும்.
கொஞ்சம் குழம்பு கொடுங்க ஏட்டையா.
நான் வரையா.
கொஞ்சம் மோர்
வாங்க சாப்பிடலாம்.
மோர் போட்டுடலாம். மோர் பாக்கெட் போட்டுடலாம். எரியுது.
காலி பண்ணிட்டு பார்க்கலாம்.
சரி சரி. ஒரு ஃபோட்டோ.
எல்லாம் சட்டை போடாம இருக்காங்க எல்லாம்.
பஸ்.
பாய்.